Homeopathy யை பொறுத்த வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா, homeopathy மெடிசினே வந்து ஒரு அந்த இனிஷியல் ஹிஸ்டரி டேக்கிங்ல we do ask them questions about their overall life situation. நீங்க கேட்ட மாதிரி one of the commonest things which I see in my clinic வந்து பிரெயின் கெமிஸ்ட்ரியில கூட நிறைய சேஞ்சஸ் வருது.
Hi, hello, self tune channel நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். நாங்க வந்து ரீசென்ட் டேஸா நெறைய சைக்காலஜிக்கல் இஷ்யூஸ் பத்தி பேசிட்டு இருக்கோம். அதுக்கு எப்படி வந்து ஹேண்டில் பண்றது, என்ன மாதிரி டெக்னிக்ஸ் இருக்கு அப்படின்றத பத்தி நீங்க அதிகமா தெரிஞ்சிட்டு இருக்கீங்க. அதையும் தாண்டி ஒரு புது விஷயமா நாங்க என்ன நினைச்சிருக்கோம் அப்படின்னா, இந்த மாதிரி சைக்காலஜிக்கல் இஷ்யூஸ் இருக்கும்பொழுது மெடிக்கல் சப்போர்ட் வந்து நமக்கு தேவைப்படுது. அப்படி வந்து நம்ம அலோபதியில அதிகமா தெரிஞ்சு வச்சிருக்கோம். நிறைய வந்து ஸ்லீப் ரிலேட்டடான இஷ்யூஸா இருந்தாலும் சரி, ஆன்சைட்டி டிசீஸ் ரிலேட்டடான இஷ்யூஸா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நிறைய மென்டல் ஹெல்த் அண்ட் சைக்கலாஜிக்கல் இஷ்யூஸ்க்கு வந்துட்டு நம்ம அலோபதியில டேப்லெட்ஸ் வந்து நிறைய சஜஸ்ட் பண்றாங்க. பட் அதையும் தாண்டி மற்ற மருத்துவ துறையில, அதாவது homeopathy அந்த மாதிரி இடத்து அந்த மாதிரியான ஃபீல்டுல எல்லாம் இதுக்கு treatment பண்றாங்களா அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியல. ஸோ நாங்க ரீசெண்டா பார்க்கும்போது ஹோமியோலயும் அதுக்கான தீர்வு இருக்கு, அதை வந்து ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு சொல்லும்போது எங்களுக்கு இமீடியட்டா தெரிஞ்ச ஒரு ரொம்ப வருஷமா ஹோமியோ இதுல வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்க ஒரு டாக்டர், அவங்கள வந்து சந்திச்சு இதுக்கான சொல்யூஷன் என்ன, இதெல்லாம் நீங்க பாத்திருக்கீங்களா நாங்க கேட்கும் போது அவங்க நிறைய விஷயங்கள் எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. ஸோ நாங்க இதை வந்து ஒரு வீடியோவா மக்களுக்கு கொண்டு வரணுன்றதுக்காக அவங்கள நாங்க இன்வைட் பண்ணிருக்கோம் எங்க சேனலுக்கு. அண்ட் அவங்க பேர் வந்து Dr.Nritiya Dave. வணக்கம் டாக்டர்.
வணக்கம் Vennila madam. I'm very happy to be on this channel.
Okay, thank you, thank you doctor. ஏன்னா நாங்க வந்து நிறைய பார்த்திருக்கோம். நிறைய எனக்கு வர கிளைண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஸ்லீப்புக்கு வந்து டேப்லெட்ஸ் எடுத்துட்டு இருப்பாங்க, ஆன்சைட்டிக்கு டேப்லெட்ஸ் எடுத்துட்டு இருப்பாங்க, டிப்ரெஷனுக்கு டேப்லெட்ஸ் எடுத்துட்டு இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு சின்ன பயம் இருக்கும், இது ஏதாவது சைட் எஃபெக்ட்ஸ் கொடுத்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதுவே வந்து அவங்களுக்கு அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்குது. ஸோ நீங்க இந்த மாதிரி சைக்கலாஜிக்கல் இஷ்யூஸோட வர கிளைண்ட்ஸ் பார்த்திருக்கீங்களா? அவங்களுக்கு என்ன மாதிரி நீங்க வந்து சஜஸ்ட் பண்றீங்க?
Sure. So இது வந்து I take this as an opportunity that I can speak about homeopathy வந்து how it is helping in various mental health problems. So yes, நீங்க கேட்ட கேள்விக்கு நான் கொடுக்க வேண்டிய பதில் என்னன்னா, எங்களோட கிளினிக்ல நாங்க ரெகுலரா மென்டல் ஹெல்த் இஷ்யூஸோட பேஷண்ட்ஸ் பார்க்குறோம். ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன், Many types of illness, even children learning disorders, sleep issues, நீங்க சொன்ன மாதிரி ஸ்லீப்லெஸ்னஸ், மெனப்பாசல் டைம்ல அந்த mind related changes, so young கேர்ள்ஸ்ல mental changes.
ம். ம்.
So இந்த மாதிரி நிறைய type of mental health issues நாங்கள் ஹேண்டில் பண்றோம். homeopathy யை பொறுத்த வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா, homeopathy மெடிசனே வந்து ஒரு it's like an holistic சயின்ஸ்ன்னு சொல்றாங்க. ஸோ ஹோலிஸ்டிக் சயின்ஸாக இருக்கிறதுனால எப்பவுமே it considers mind and body together. That is why it is a holistic science.
ம்.
சொல்லப்போனா எல்லா டிசீஸோட ஆரிஜின் வந்து டு அ கிரேட்டர் எக்ஸ்டென்ட் வந்து மைண்டில் ஆரம்பிக்குதுன்னு, that is the understanding that a stressful situation can be the beginning of any disease, and then eventually it starts, if it builds up to a point where it is not handled well, it physical illness. So நீங்க மெடிக்கல் புக்ஸ்ல படிச்சீங்கனாலும் ஸ்ட்ரெஸ் வந்து நிறைய டிசீசஸ்க்கு வந்து காசிட்டிவ் ஃபேக்டர் இருக்கு. அண்ட் மென்டல் ஹெல்த் இஷ்யூஸ் வந்து தனியாவே ஒரு சப்ஜெக்ட் இருக்கு homeopathy ல, where we treat people with mental health problems, as I mentioned.
ம். Okay. So ரொம்ப பியூட்டிஃபுல்லா சொன்னீங்க. ஏன் அப்டின்னா, இந்த மெனோபாஸ் ஸ்டேஜ், இந்த குழந்தைங்க வந்து அடோலசன்ட் ஸ்டேஜ்க்கு வரும்போது ஹார்மோனல் இம்பேலன்ஸ்ன்றது ரொம்ப அதிகமா வந்து நம்ம பார்க்குறோம்.
Yeah,
அதனால வந்து நெறைய பேருக்கு இந்த பேரண்டிங் இஷ்யூஸ் வந்து ஸ்டூடண்ட்ஸ்க்கு வந்து School வந்து வித்ட்ரா ஆகுறது, இந்த மாரி கேஸஸ்லாம் நான் பார்த்திருக்கேன்.
correct.
அந்த மாதிரி ஏதாவது ஒரு கேஸ் வந்து நீங்க அத அட்டெண்ட் பண்ணி, அவங்களுக்குள்ள இந்த இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு இது நீங்க சந்திச்சிருக்கீங்களா doctor?
Yes, very much. ரெண்டு இன்ஸ்டன்ஸ் நான் சொல்லலாம். லைக் சில்ட்ரன்ல வந்து காமனா இப்ப பார்க்க வேண்டியது வந்து அவங்களால one of the commonest things that we see in young children or young adolescents is a kind of difficulty in adapting in the school situation. இல்ல sometimes a new child is born and there is a kind of a sibling rivalry. I'm talking about age group of 8 to 11, where a new sibling is in the house and there's a difference that they feel. And with that, they undergo a lot of, what can I say, a kind of an anxiety comes. நிறைய children, even at the age of 7, 8, are developing social anxiety. That is, they are not able to get along with the other children because of their personality traits with other children in the school. So இந்த மாதிரி சேஞ்சஸும் இருக்கு. அப்புறமா அடாலசன்ஸ்னு வரும்போது அடாலசன்ஸ்ல ஹார்மோனல் சேஞ்சஸ் நடக்கிறதுனால அந்த டைம்ல அவங்களுக்கு தேவையான சப்போர்ட், அண்டர்ஸ்டாண்டிங், அது எல்லாமே நாங்க we have an in-depth understanding of what they are going through. We counsel them and we also give them medicines to overcome any kind of issues that they may be going through. It can be anything. It can be anxiety related to their academics, to their interpersonal relationships with their parents, or I mean, a kind of a depression that can come from a kind of a changing self-worth, self-esteem issues, affecting their ability to study.
ம்.
So, ஒரு பெரிய range of things are there when it comes to handling patients in the clinic with their various issues.
Oh! Okay. Okay. அது ரொம்ப அழகா இருந்துச்சு. அண்ட் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து I think நெறைய பேருக்கு தெரியலன்னு நெனைக்கிறேன். ஏன்னா, homeopathy-ல இந்த மாதிரியான இஷ்யூஸ்க்கு கூட ட்ரீட் பண்ணுவாங்க அப்படின்றது வந்து, என்னுடைய நாலேட்ஜ் பிரகாரம் எனக்கு வர கிளையண்ட்ஸுக்கே அதுக்கு அந்த நாலேட்ஜ் இல்ல. அப்போ வந்துட்டு இப்போ உங்ககிட்ட வந்துட்டு ஸ்லீப்லெஸ்னஸ், ஸ்ட்ரெஸ் இந்த மாதிரி ஹார்மோனல் டிஃபரன்ஸஸ் ஈவன் வந்து ஒரு செல்ஃப் வொர்த் அண்ட் செல்ஃப் எஸ்டீம்னால கூட அதோடைய சிம்ப்டம்ஸ் வந்து நீங்க அட்ரஸ் பண்றீங்க தான் இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி சிம்ப்டம்ஸ் வந்து இல்ல அந்த சிம்ப்டம்ஸ் அவங்களுக்கே தெரியல.
Correct.
அவங்களுக்கு வந்து வெறும் வந்து ஒரு பிஹேவியரல் சேஞ்ச் மட்டும் இருக்கு. பிஹேவியர்ஸ் மட்டும் அவங்களுக்கு சேஞ்ச்டா இருக்குன்னா, அதையும் நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்க டாக்டர்?
ஸோ யூசுவலா என்ன ஆகும்னா, கிளினிக் பேஷண்ட்ஸ் வரும்போது they come with maybe ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட். லைக் ஃபார் ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிளா கொடுக்க போனா, one young girl was there.
ம்.
அவங்க ஃபர்ஸ்ட் கிளினிக்ல வரும்போது அவளுக்கு ஆக்னே இஷ்யூஸ் இருக்குன்னு சொல்லிட்டு வந்தா. ஸோ நாங்க ஆக்னேக்கான treatment ஸ்டார்ட் பண்ணும்போது, சி நார்மலி homeopathy யை பொறுத்த வரைக்கும் எந்த பிசிக்கல் இல்னஸ் இருந்தாலும் நாங்க வந்து அவங்களோட மென்டல் லெவல்ல கூட how they are.
ஓகே.
I mean, that is every physician வந்து கேட்பாங்க இல்லைங்களா?
Aha.
உங்களோட லைஃப் சுச்சுவேஷன் எப்படி இருக்கு, வீட்ல யார் இருக்காங்க, how is your academics, ஓவராலா கொஸ்டின் கேட்கும் போது அந்த இனிஷியல் ஹிஸ்டரி டேக்கிங்ல we do ask them questions about their overall life situation.
ம். okay.
And then that gives us an idea if, of course, there is a physical aspect to teenage timeல acne வர்றது, but apart from that, are there any stressors playing a role? Is there a reason why what's happening is happening? So then we dive into that and then we ask questions. So on the particular case நீங்க பாத்தீங்கன்னா, அந்த கேர்ளுக்கு வந்து நிறைய அப்பியரன்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய டிஸ்டர்பன்சஸ் இருந்தது.
ம்.
என்னோட ஃபேஸ் இப்படி மாறிடுச்சு. அவளுக்கு வந்து to socialize with her friends, she was having difficulty. She had become more gone into her shell, more anger issues at home. So இதெல்லாம் கேள்வி கேட்கும் போது these things also come to the front. So when we are treating, we are treating her mind as well as her body, both the things together. So இது ரெண்டுமே கன்சிடரேஷன்ல எடுத்து நாங்க treatment பண்ணுவோம்.
ம். ம்.
So that is how we come to know that, okay, இந்த அளவுக்கு மென்டல் ஹெல்த் இஷ்யூஸும் பர்சிஸ்ட் ஆகுது. It gives us an opportunity or opens the window for more information.
Oh! That's really nice. So இந்த மாதிரி அவேர்னஸ வந்து நம்ம கண்டிப்பா கிரியேட் பண்ணணும்னு நெனைக்கிறேன்.
Yes.
சோ இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு நீங்க சந்திச்ச ஏதாவது யூனிக் கேஸஸ் உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இருக்குதா? இந்த மாதிரி வந்தாங்க. சோ இது பியூரா வந்து சைக்காலஜிக்கல்னால வந்துட்டு இந்த மாதிரி ஒரு அவுட்கம் ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஆங்சைட்டி இஷ்யூஸ் வந்து அவங்களுக்கு வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வருது. ஆங்சைட்டி ரிலேட்டடான கேஸ்ட்ரிக் இஷ்யூஸ், பவுல் சிண்ட்ரோம்ஸ் இந்த மாதிரிலாம் நெறைய இருக்கு. சோ இந்த மாதிரி சைக்காலஜிக்கல் இஷ்யூனால பிசிக்கல் ஹெல்த் எயில்மெண்ட் வந்த கேஸஸ் நீங்க பார்த்திருக்கீங்களா டாக்டர்?
நிறைய கேசஸ் இருக்கு. Actually, big deal of cases are related to stress. இப்போ இருக்க நம்ம லைஃப் வந்து ரொம்ப fast and very, what say, we are highly, we do not have time for connections.
ம்.
We don't have time to speak our feelings and thoughts.
ம்.
So அந்த டைம்ல professionals like yourself and other physicians who are working with different kind of people, அவங்களுக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த பிளாட்ஃபார்ம் இருக்கு where we can talk to them and we can understand.
ம். ம்.
நீங்க கேட்ட மாதிரி one of the commonest things which I see in my clinic வந்து ஸ்டாண்ட் அவுட் பண்ற மாதிரி கேட்டிங்கன்னா, லைக் ஸ்லீப்லெஸ்னஸ் சொல்லிட்டு நிறைய பேர் வருவாங்க. But if you look at the background of it, they are actually going through a lot at their mental level.
ம். ம்.
There is some kind of a problem that has happened.
ம். ம்.
Recently, there was a couple also, and the lady, when the daily night, she would get up and she would just cry and cry and cry. And when you explore into the case, actually speaking, அவங்களுக்கு couple interpersonal relationships and நிறைய issues இருந்தது. So then we have to really sit down with the lady, understand what is her problem, and then start addressing her with medicines, and then help her to overcome her grief or her traumas or whatever it is.
ம். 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 okay.
So அது எல்லாத்தையும் we can do it with the homeopathic medicines, which helps the nervous system to calm down and helps them to fight situations, overcome the emotions in those situations better.
ம். Beautiful, beautiful. So இது ஆக்சுவலி ஸ்பீக்கிங் இத பார்க்குற நெறைய வந்து வியூவர்ஸ் வந்து இவ்ளோ விஷயம், அதாவது நர்வஸ் சிஸ்டம் வந்து காம் டவுன் பண்ற அளவுக்கு ஹோமியோலயும் மெடிசின்ஸ் இருக்கு. அதாவது the outcome of the hormonal changes, அந்த ஹார்மோன்ஸோட ஹைக் வந்து homeopathy மெடிசனாலயும் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும் and without side effects. And அது வந்து I think homeopathy medicine எடுக்கிறது ரொம்ப ஈஸியும் கூட.
That's right.
அது வந்து it's very டேஸ்டின்னு சொல்லலாம்.
That's right.
<laughs> So
Yes, you're absolutely right. So, அதனால தான் நிறைய பேர் வந்து they prefer coming into a homeopathic clinic, speaking to a homeopathic doctor. ஏன்னா, I mean, not that conventional medicine medicines இல்ல. They are giving a lot of medicines that are helpful in very complicated cases. அது நல்லாவே ஹெல்ப் பண்ணுது.
கரெக்ட்.
பட் அதோட டவுன் சைட்ஸ் இந்த லாங் டேர்ம் நிறைய மெடிகேஷன்ஸ் எடுக்கிறதுனால, ஸோ பிரெயின் கெமிஸ்ட்ரியில கூட நிறைய சேஞ்சஸ் வருது. ஓவரால் பாடியில கூட நிறைய changes because of the long term use of medications வருது.
ம்.
So in that event, then homeopathy is, as you said, safer, a gentler approach, more permanent approach, where both counseling plus a simple herbal based or a plant and a mineral based medicine is helping them overcome their mental health issues.
Okay. Thank you so much doctor. நான் வந்து இன்னும் நெறைய வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம்.
Yeah.
தொடர்ந்து உங்களோட நாங்க வந்து நெறைய விஷயங்கள் கேட்கலான்னு இருக்கோம். சோ இன்னைக்கு வந்துட்டு இவ்ளோ தூரமா, அதாவது homeopathy ல வந்துட்டு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு. இதுல வந்து கண்டிப்பா சைக்காலஜிக்கல் ரிலேட்டடான இஷ்யூஸ வந்து ஹேண்டில் பண்ணலாம். சோ மக்கள் வந்து டேப்லெட்ஸ் இல்ல மெடிசின்ஸ் எடுக்கிறதுக்கே பயப்படாம இந்த மாரி ஹோமியோ ரிலேட்டடா எடுக்கும்போது அவங்களுக்கு நேச்சுரலா அவங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதை இது வந்து ஹெல்ப் பண்ணும். இது வந்து ஒரு ரொம்ப சேஃபான மெடிசன் நீங்க சொன்னது வந்து I think நெறைய பேருக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். இன்னும் நெறைய வந்து பர்ட்டிகுலரா இந்த இந்த ப்ராப்ளம்ஸ்க்கு இப்படி இப்படி என்ன ஹேண்டில் பண்றது, எப்படி வந்து மக்கள் அப்ரோச் பண்றது பத்தியும் நம்ம தொடர்ந்து பேசலாம்.
That's right.
சோ நேயர்களே, இதே மாதிரி நம்ம டாக்டரோட நெறைய வீடியோஸ் வந்து பண்ணி உங்களுக்கு இன்னும் நெறைய அவேர்னஸ் கிரியேட் பண்ண போறோம். சோ இன்னும் இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா stay tuned to Self Tune channel. Thank you.
Thank you so much, Vennila madam. It was my pleasure to be on your channel. Wonderful questions.
Thank you.
I look forward to connecting with you more.
Thank you doctor. Thank you doctor. Thank you. Thank you.